நம்ம பூமியில இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி உட்பட 3.5 லட்சத்துக்கும் அதிகமான தாவர வகைகள் காணப்படுதாம். இந்த தாவரங்கள் எல்லாமே தனித்துவமானதாகவும் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாகவும் இருக்கின்றன. சில தாவரங்கள் எம்மை வியக்கத்தக்க வகையில் இருப்பதோடு சில தாவரங்கள் ஆபத்தானவையாகவும் இருக்கின்றன. அந்த வகையில நமது பூமியில இயற்கையினால் உருவாக்கப்பட்ட ஆபத்தான 10 தாவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். venus Flytrap. வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆபத்தான தாவரம் தான் இந்த venus Flytrap. ஈரமான நீர்த்தேக்க பகுதிகளில் வளரக்கூடிய இந்த தாவரம் பார்க்க ரோஜா பூக்களோட இதழை போல பெரியதாக இருக்கும். உலகின் கொள்ளைக்காரன் என அழைக்கப்படக்கூடிய இந்த தாவரம் அதிகமான விஷத்தை கொண்ட தாவரமாகவும் இருக்கின்றது. இந்த தாவரம் 12 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியதோடு இந்த தாவரத்தின் இலைகள் அமரக்கூடிய பூச்சிகளை அப்படியே விழுங்கக்கூடியதாம். இந்த தாவரத்தின் நிறத்தால் கவரப்பட்டு வரக்கூடிய பூச்சிகள் இலையில் அமர்ந்த உடனே 1 அல்லது 5 வினாடிகளுக்குள்ளேயே பூச்சிகளை கவ்வி பிடித்து வைத்துக் கொள்கின்றதாம். இந்த பூச்சிகள் இறந்து தனக்கு செரிமானம் அடையும் வரைக்கும் இந்த இலைகள் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராதாம். அதனால தான் இந்த தாவரம் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. பொம்மை கண்கள் தாவரம். வடக்கு மற்றும் கிழக்கு அமெரிக்காவில் காணப்படக்கூடிய ஆபத்தான தாவரம் தான் இந்த பொம்மை கண்கள் தாவரம். அதாவது ஆங்கிலத்துல இந்த தாவரத்தை doll's eyes என பெயரிட்டு அழைக்கிறாங்க. இந்த தாவரம் 50 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் உயரமானதாக வளரக்கூடியதோட இந்த தாவரத்துல பூத்து விளையக்கூடிய காய்கள் பார்க்க நிஜ கண்களை போன்ற அமைப்பில் காணப்படுமாம். இதனால தான் இந்த தாவரத்தை பொம்மை கண்கள் என பெயரிட்டு அழைக்கிறாங்க. இளஞ்சிவப்பு அல்லது வெள்ளை நிறங்கள்ல இருக்கக்கூடிய இந்த தாவரத்தின் பழங்கள் அதிகமான விஷத்தை உடையதாக இருக்கின்றது. இதனால தான் இந்த தாவரம் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. கோரியன் தாவரம். தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஆபத்தான தாவரம் தான் இந்த கோரியன் ஆகும். உலகத்துல பூக்கக்கூடிய மிகப்பெரிய பூக்கள்ல ஒன்றாகவும் இந்த கோரியன் தாவரத்தோட பூக்கள் கருதப்படுது. 10 அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய இந்த தாவரத்திடமிருந்து அழுகிய சடலத்திலிருந்து வீசக்கூடிய துர்நாற்றம் வீசுமாம். அதோடு அதிகமான நச்சுத்தன்மையையும் இந்த தாவரம் கொண்டிருக்கின்றதாம். இதனால இந்த தாவரத்தை பிணப்பூக்கள் என பெயரிட்டு அழைக்கிறாங்க. இந்த காரணங்களால தான் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக இந்த கோரியன் தாவரம் கருதப்படுது. death kamas தாவரம். மேற்கு பசிபிக் பெருங்கடல் தொடக்கம் வட அமெரிக்க பிரதேசங்களில் காணப்படக்கூடிய ஆபத்தான தாவரம் தான் இந்த death kamas தாவரம். 20 தொடக்கம் 70 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய இந்த தாவரம் அதிகமான விஷத்தன்மையை கொண்டு காணப்படுது. இந்த தாவரத்தின் எந்த பகுதியினை சாப்பிட்டாலும் மனிதர்கள் உட்பட ஏனைய உயிரினங்களுக்கு இறப்பு என்பது நிச்சயமாக ஏற்படுமாம். இருந்தாலும் ஒரு சில மைனர் தேனீக்கள் மட்டுமே இந்த தாவரத்தின் அருகில் சென்று மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகின்றன.
இதனால தான் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக இந்த டெத் காமஸ் தாவரம் கருதப்படுது. மூளைக்கள்ளி தாவரம். மத்திய மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட ஆபத்தான தாவரம் தான் இந்த மூளைக்கள்ளி தாவரமாகும். பார்ப்பதற்கு மனிதர்களின் மூளை போன்ற அமைப்பில் இருப்பதோடு இந்த தாவரம் 15 சென்டிமீட்டர் வரைக்கும் உயரமாக வளரக்கூடியதாம். காற்றாலை இனத்தைச் சேர்ந்த தாவரமான இந்த மூளைக்கள்ளி தாவரமானது அதிகமான முட்களை கொண்டிருப்பதால உலகின் ஆபத்தான தாவரங்களில் ஒன்றாக கருதப்படுது. கிம்பி தாவரம். கிழக்கு ஆஸ்திரேலியாவில் காணப்படும் ஆபத்தான தாவரம் தான் இந்த கிம்பி தாவரமாகும். இந்த தாவரம் 40 மீட்டருக்கும் அதிகம் உயரமுள்ள மரமாக வளரக்கூடியதாம். இந்த தாவரத்தின் தண்டு பகுதிகளில் நார் போன்ற முட்கள் காணப்படுமாம். இந்த முட்கள் மனிதர்கள் மீது குத்துப்பட்டவுடன் அந்த இடத்துல இந்த தாவரத்தோட விஷமானது பரவிடுமாம். இதனால 2 மணி நேரம் தொடக்கம் 1 மாதம் வரைக்கும் கடுமையான வலி அந்த இடத்துல ஏற்படுமாம். அதோடு ஆடு, மாடு, குதிரைகள், நாய்கள் போன்ற கால்நடைகளும் இந்த தாவரத்தால பாதிக்கப்படுதாம். இந்த காரணங்களால தான் இந்த தாவரம் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. angels trumpet தாவரம். தென் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஆசியா உட்பட உலகெங்கிலும் காணப்படும் ஆபத்தான தாவரம் தான் இந்த angels trumpet தாவரம். இந்த தாவரத்தை புருக்மான்சியா எனவும் அழைப்பாங்க. இந்த தாவரத்தின் அனைத்து பகுதிகளுமே அதிகமான நச்சுத்தன்மையை கொண்டு காணப்படுதாம். இந்த தாவரத்தின் ஏதாவது ஒரு பகுதியினை தொடுவதன் மூலமாக பக்கவாதம், வயிற்றோட்டம், மூச்சடைப்பு, மயக்கம், இறுதியாக மரணம் கூட ஏற்படுமாம். இந்த தாவரத்துல இதுவரைக்கும் 7 வகையான இனங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இவற்றில் சிலவற்றை அலங்காரத்துக்காகவும் மருத்துவத்துக்காகவும் பயன்படுத்துறாங்களாம். இதனால தான் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக இந்த தாவரம் கருதப்படுது. குஸ்குட்டா தாவரம். உலகின் வெப்பமண்டல பகுதிகள் முழுவதுமாக காணப்படக்கூடிய ஆபத்தான தாவரம் தான் இந்த குஸ்குட்டா தாவரமாகும். இந்த தாவரத்தை பேயின் தலைமுடி, மாயக்காரியின் கொண்டை என பல பெயர்களிட்டு அழைக்கிறாங்க. நச்சுத்தன்மை கொண்ட கொடி வகையாக இந்த தாவரம் இருப்பதோடு தனது வளர்ச்சிக்காக அருகில் இருக்கக்கூடிய தாவரங்களின் மேல் படர்ந்து வளரக்கூடியதாம். இந்த தாவரம் மற்ற தாவரங்கள் மீது படர்ந்து வளர்கின்றமையால விவசாய பயிர்கள் உட்பட மரங்கள் என அதிகமாக பாதிக்கப்படுதாம். இதனால தான் இந்த தாவரம் உலகின் ஆபத்தான தாவரங்களில் ஒன்றாக கருதப்படுது. Bleeding tooth fungus. வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஈரான் மற்றும் கொரிய பிரதேசங்களில் காணப்படக்கூடிய ஆபத்தான தாவரம் தான் இந்த bleeding tooth fungus. இந்த தாவரத்தை ரத்தம் கசியும் பூஞ்சை எனவும் அழைப்பாங்க. இந்த தாவரமானது காளான்களை போன்ற அமைப்பில் காணப்படுவதோடு அதிகமான துர்நாற்றம் வீசக்கூடிய தாவரமாகவும் இருக்கின்றது. அதோடு இந்த தாவரத்தின் காய்கள்ல இருந்து இரத்தத்தை போன்ற சிவப்பு நிறத்திலான நச்சுத்தன்மையுடைய திரவமானது சுரந்து கொண்டே இருக்குமாம். இதனால தான் இந்த தாவரம் உலகின் ஆபத்தான தாவரங்கள்ல ஒன்றாக கருதப்படுது.
இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.